அடுத்தது யார்?
உள்ளே வாருங்கள்.
வணக்கம். ஹை.
என்ன?
அப்பா,
அது பூனைதானா? பூனைகளுக்கு அனுமதி இல்லை.
கலை அறிவியல்.
இல்லை.
ஆபத்தை கிளி.
ஆ, வாங்க. ஐ, நின்னு விடு.
முக்கியமான விஷயம் என்னவென்றால் அவர் ஒன்றும் கவனிக்கவில்லை. இதோ மீதமுள்ளவை.
அவர் உன்னை நம்பினார். என்னவாம்? என்ன?
மன்னிக்கவும், ஏதாவது ஓய்வு நேரம்.
அவர்கள் எப்போது அமைதியடைவார்கள்? இந்த பொம்மை ஆசையாக உள்ளது.
மாலை வணக்கம்.
பார், நீ செய்ய முடியாது. அது அனுமதிக்கப்படல.
ஏன்? எனக்கு தெரியாது.
பெட்டியில் உள் மற்றும்
என்ன செய்யலாம்? ஓ, தயவு செய்து பெட்டியில் செல். என் பொன்னானவளே, நான் உன்னை சீக்கிரம் எடுக்கும். ஆனால் இப்பொழுது இங்கே உட்கார.
எனக்கு ஒரு பூனை இருக்கிறது. என்ன செய்ய? அவளை மட்டும் விட்டு நான் போக முடியாது. ஒரு யோசனை வந்தது. இதை போல என் பந்துகள் கீழ் அதை மறைக்கிறேன். டாக்டர், நான் கர்ப்பமாக இருக்கிறேன். நான் ஆழமாக கர்ப்ப மதம். என்னை விடுங்கள்.
பெட்டா, என்னை கேட்க வேண்டும். இந்த ஒலிகள் என்ன? இது பொருந்தாது. உங்கள் ஜாக்கெட்டின் கீழ் உள்ளதை நான் அறிந்தேன்.
என்னதான்?
அது ஒரு பூனை.
ஹலோ ஹலோ,
அப்போ நான் தாராளமா அந்த பூனை.
நிறுத்துங்கள். உங்களை சரிபார்க்க வேண்டும். அங்கு என்ன இருக்கிறது? ஒரு ஆமையா? உங்களிடம் ஆமை இருக்கக்கூடாது. அது பெட்டிக்குள் போகிறது. நீங்கள் அதை இன்றி போவே.
பிடிக்காத டாக்டர், இது எனது மிக பிடித்த கரப்பான் பூச்சி.
ஆ,
உன்னை எப்படி போகச் செய்கிறது? நீ மிகவும் நல்லவர். சரி, எனக்கு தலைவலி போல் இருக்கிறது. நான் திறமையாக பண்ண மாட்டேன். ஓஹோ டாக்டர், எனக்கு தலைவலி.
மிகுந்த மகிழ்ச்சி பாப்பா.
உன்னிடம் என்ன இருக்கிறது?
நான் என் நண்பனை கொண்டு வந்தேன். இதோ இது. தெளிவாக சொன்னால் நான் ஒரு கரப்பான் பூச்சியை கொண்டிருக்கிறேன். என் குழந்தை.
வா,
இல்லை, என்ன? அவன் நல்லவன், என் அன்புக்குரியவன். ம்,
உள்ளே வாருங்கள், தயவு செய்து. நன்றி. ஏய், இது யார்? நீங்கள் இங்கே விலங்குகளை கொண்டு வர முடியாது. வாங்க, இங்கே வா, உள்ளே வாங்க.
ஆ, என் அத்தை உன்னை இங்கே விட்டு செல்லலை.
விஷயம்.
நான் எதையோ நினைக்கிறேன். ஒரு யோசனை. ஒரு நிமிடம் இருங்கள். என் அசீச, நான் ஒரு கவுனை அணிகிறேன், சமைப்பவர் போல நடிக்கிறேன் மற்றும் ஒரு தொப்பி.
அற்புதம்.
ஆகையால் நான் நத்தையை அடியில் வைக்கிறேன்.
நன்றி.
அதை கஞ்சி மூலம் மூடுகிறேன். எனது நத்தைகளை சரியாக எடுக்க முடியும் என நினைக்கிறேன்.
செல்வோம்.
என்ன உங்ககிட்ட இருக்குது? உங்க இடத்துல என்ன இருக்குது? காலியாய் உள்ளது. உள்ளே வா. அது வேலை செஞ்சது. ஏதோ சுவையானது. அத எனக்கு கொடுங்கள் தயவு செய்து. இதோ உங்க பொருள். எவ்வளவு அழுக்குத்தனமாக இருக்கிறது. அமைதியாயிரு. அங்கு உள்ளதை பாருங்கள். அதுதான் எனக்கு இருக்கும் அழகு சிறுமி. அதை நெய்ய விரும்புகிறீர்களா? என்ன அற்புதமான நத்தைகள். ஹே, காத்திருக்க. நீ யாருடன் இருக்கிறாய்? ஆனால் இங்கு விலங்குகளை வைத்திருக்க முடியாது. அதை என்னிடம் கொடுக்கவும். வாருங்கள். அழகாக இருக்கிறது. உன்னை நானே நடிக்கட்டுமா? ஓ, எனக்கு மீன்களும் இருக்கின்றன. என்ன செய்வது? ஹூம்.
நான் அவர்கள் என்னுடன் வர வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் ஏதாவது செய்ய முடியும் என்று எண்ணுகிறேன். ஒரு விருப்பை அணிந்து இந்த பொருளை எடுத்துக்கொள்கிறேன். என் அன்பான மீன்களே, நான் உங்களை விட்டு செல்லவில்லை. போகலாம். என்னால் போக வேண்டும். நன்றி. ஆமாம், அதுடன் வீடு திரும்பினேன்.
பை நண்பர்களே.
ஓ,
ஹலோ அழகே. ஹலோ.
இப்போ பாருங்கள், என்னிடம் என்ன இருக்கிறது. ஒரு கண்ணாடி குப்பியில் தண்ணீர் ஊற்றுங்கள். என் அழகு துக்கத்து, என் கனிவான மீன், மறுவதாக என் பொன் மீன்.
அற்புதம்.
என்னிடம் என்ன இருக்கிறது பாருங்கள்.
ஓ வாவ்,
இது உங்க மீனா? எனக்கு தேவை.
குடி.
ஓம், அது என்ன? நான் அங்கு செல்வதில்லை.
என்ன? எனக்கு உதவுங்கள். நீ என்னோட மீனை குடிச்சிட்டியா?
ஆ, சலிப்பு. என்ன ஒரு அழகு! நம்ப முடியவில்லை. இதுபோல் யாரையும் சந்தித்ததில்லை. நான் விழுந்து விடுவேன் என நினைக்கிறேன்.
உங்களுக்கு பிரச்சனைகள் ஏதேனும் உள்ளதா?
ஓ, நான் உருக செய்ய போகிறேன்.
நான் அங்கே போக வேண்டும்.
ஒரு சிறிய முத்தம்.
நீங்க பாட முயற்சி செய்கிறீங்க. நான் பாட விரும்புகிறேன்.
நான் செல்கிறேன்.
நான் கூட.
நிறுத்துங்கள். நீங்கள் எங்கே போகிறீர்கள்?
ஓ, அவன் எரியிற்று.
இங்கே அவன் என்னை பார்க்கிறான். மற்றும் இவ்வெளியெல்லாம் என்னுடைய குண்டு மீன்கள், என்னுடைய அழகான குண்டு மீன்கள்.
ஓ, புரிகிறது.
நான் உங்களோட மகிழ்ச்சியுடன் விளையாடுவேன். என் சிறிய ராட்சத அழகுகளே, நீங்கள் அழகுகள் தான். நான் உங்களை நேசிக்கிறேன்.
ஏய், என்ன பந்தயம் போடக்கூடாது. இது இங்கே சொல்லி இருக்கிறது. ஓ, நாங்கள் வெளியே போயிட்டோம்.
மியாவ்.
என்ன விஷயம்? நான் அங்கே போகிறேன்.
உள்ளே வாருங்கள். என்ன செய்ய வேண்டும்? எனக்கு ஏதையா யோசனை தோன்றியது. இதோ இதுதான் ஜாலம். இப்பயாழுது நான் இதை பிரிக்கிறேன்.
வா வா.
நிச்சயமாக நீங்கள் சரியான வழியை காண்பீர்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆகவே
எதுவும் நடந்ததில்லாமல். வணக்கம். ஊம் வணக்கம். நான் வாடகை சென்று கேண்டிருக்கிறேன். வணக்கம்.
ஓ, உன் கைப்பையில என்ன இருக்குது?
அவள் இருக்கிறாள். அப்பா.
ஆம், அதுதான் சரி. நன்றி, நான் சொல்லிக் கொள்கிறேன்.
ஆனால் நீ என்னை வெறுக்கிறாய்.
இது எங்கே இருக்கிறது? ஓ, இங்கேதான் மூலையில. என் பாலியல். நான் அதை சாப்பிட போறேன்.
என்ன?
அவள் என்ன செய்கிறாள்? என் உலோகம் நிச்சயமாக ஏற்கனவே போய்விட்டார். இதோ இதோ என் குமாரி, என் குழந்தை. இப்போது உன்னை மகிழ்ச்சியுடன் தடவி இடிக்கிறேன். நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். நான் உன்னை அபிமானிக்கிறேன், நேசிக்கிறேன்.
நிறுத்து. விலங்குகள் அனுமதிக்கப்படவில்லை. எப்படி இருக்கிறது? என் மிக பிடித்தது. டாக்டர், தயவு செய்து பெட்டிக்குள் போ. என்னை பொறுத்தருளுங்கள் எனது அசீசனே. என்னிடம் நாய் இருக்கிறது. உன்னுடன் என்ன செய்வது? என் அன்பு சிறுதிருவிழா. தவறான யோசனை. என்னிடம் மீன் பிடிக்கும் கம்பி உள்ளது. பனாமாவை வேறு முறையில் சரி செய்வேன். மீன் பிடிக்கும் கம்பியின் உதிரி பாகங்களை எடுத்துக்கொள்வேன். மற்றொரு இறுதி தொடுதல். கண்ணாடிகள். அதுவே உங்களுக்கு தேவை.
நான் நினைக்கிறேன்.
நான் ஒரு குருடனைப் போலவே தோன்றுகிறேன். சரி என் நண்பரே, போகலாம். உங்களுக்கு நாய் இருக்க முடியாது. நிறுத்து. நீங்கள் குருடன்.
என் சுவர் அது விழுந்துட்டது.
வாங்க.
என்ன என்ன நடக்குது? ஓ, எங்கே வந்து கொண்டிருக்கிறீர்கள்?
நாம் பரிசுத்தமாக இருப்போம். மலர்.
நான் புரிந்து கொள்ளவில்லை. நான் உங்களுடன் சேர்ந்து விடுவேன். நிச்சயமாக உங்களை சேயாகுவேன்.
என்ன?
கவலைப்படாதீர்கள் நண்பரே. இதுதான் என்ன?
நாங்கள்
என்ன நடக்கிறது? தெளிவாக இல்லை. சரி, இதை கடந்து விட்டேன். உன்னை பிடித்து விட்டேன். உனக்கு காட்டு செய்கிறேன். நீ குருட்டன் அல்லவே, வெளியே போ.
உனக்கு புரிகிறதா?
என்ன ஒரு துரதிருஷ்டம்!